எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் திரு கெவின் பால். அவர் உங்கள நிறைய பேருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அவருடைய வீடியோஸ் என்னுடைய சேனல்ல நீங்க நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நாங்க இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் எடுத்து பேச போறோம். சமீப சமீபத்துல இந்த ஒரு ரெண்டு மூணு நாளா நீங்க ஒரு செய்தியை பார்த்திருப்பீங்க. நான் உங்களுக்கு அந்த நியூஸ் கார்டை எங்க சைட்ல போடுறேன், பார்த்துக்கோங்க. ஆக்ஸ்போர்டில் தந்தை பெரியார் திருவுருவப்படம் உலகில் மிகப்பெரிய அறிஞர்களை தந்திருக்கக்கூடிய அறிவுசார் நிறுவனமாக போற்றப்படும் ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அறிவு ஆசான் தந்தை பெரியாரின் திருவுருவப்படத்தை நான் திறந்து வைக்கப் போகிறேன். இது மாதிரியான ஒரு செய்தி கலைஞர் செய்திகளை வந்திருக்கு. நியூஸ் செவன்ல வந்ததையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஏன்னா அதுலதான் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அந்த மசாலாலாம் தூவி செய்தியா போட்டிருப்பானுங்க. மகிழ்ச்சி கடலில் மிதக்கிறேன். நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மகிழ்ச்சி கடலில் மிதக்கிறாராமா. ஏன் மிதக்கிறாருன்னா அதே ரீசன் தான். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அறிவு அறிவாசான் தந்தை பெரியாரின் திருவுருவப்படத்தை திறந்து வைக்கிறேன். அதை எண்ணி பார்க்கும் பொழுது இப்பொழுதே மகிழ்ச்சி கடலில் மிதக்கிறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி வச்சிருக்காரு. அதாவது ஒண்ணும் இல்லை, நம்முடைய ஈவே ராமசாமி இருக்கார் இல்லையா, அவருடைய புகைப்படத்தை ஆக்ஸ்போர்ட்ல யூனிவர்சிட்டியில அந்த போட்டோவை வைக்க போறாங்களாமா, மாட்ட போறாங்களாமா. அதுக்குதான் நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இது மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு. இந்த விவகாரத்துல உண்மையாலேயே என்ன நடக்குது, இதை பத்தி தான் நாம நம்மளுடைய கெவின் பால் அவர்கள்கிட்ட பார்க்க போறோம். ப்ரோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் பிரதர். ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா இருக்கேன். உங்கள மீட் பண்றது ரொம்ப சந்தோஷம். வெள்ளிக்கிழமை மதியானம்.
நீங்க இந்த நியூஸை பாத்தீங்களா?
வெள்ளிக்கிழமை ஆஃப்டர்நூன் மக்களெல்லாம் நெறைய பேர் எனக்கு இந்த இந்த கிளிப்பிங்ஸ் தான். இந்த இந்த நியூஸ் கார்ட வந்து அனுப்பிட்டு இருந்தாங்க. எனக்கு இந்த ஆக்ஸ்போர்ட், ஈவேரா இந்த ரெண்டு பேர கேட்ட உடனே, இது கண்டிப்பா இது ஏமாற்று வேலைன்னு நல்லா தெரிஞ்சுது எனக்கு.
ஓகே
ஏன்னா ஏன்னா ஏற்கனவே இவங்க ட்ராக் ரெக்கார்ட் அப்படிதான். நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? ஏற்கனவே அந்த UNESCO அவார்டுன்னு ஒண்ணு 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 வாங்குனாங்க. என்ன ஆமா. இந்த புல்லட் பாண்டி மாதிரி அந்த அந்த நாச்சியப்பன் பாத்திரக்கடை வாங்குறது இவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். நேரா நாச்சியப்பன் கடைக்கு போயிருவாங்க இல்லையா? அவங்க வழக்கமா பண்றது தானே. அதனால நம்ம தேடி பார்த்தப்போ, இவங்க சொன்னது ஒண்ணு, அங்க ஆக்சுவல் ஃபேக்ட்ன்றது வேற.
ஓகே, அதாவது இப்போ நம்ம நியூஸ்ல பார்த்ததெல்லாம் உண்மை கிடையாது, அங்க வேற ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஆமா, ஆமா. நியூஸ்ல ஆக்சுவலி எப்படி இவங்க வந்து எடுத்துட்டு போனாங்கன்னா, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே வந்து அவங்களுக்கு பண்ற மாதிரி. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகம் அப்படின்றது ஆயிரம் வருஷம் பழசு. அவங்களே திரண்டு வந்து, அவங்க மேனேஜ்மென்ட்டே அப்படியே மொத்தமா கூடி, நாங்க வந்து ஈவேரா படத்த நாங்க தொங்க விட்டே தீருவோம் அப்படின்னு சொல்லி, அவங்க வந்து ஒத்த கால்ல அவங்க நின்னு பண்ண மாதிரி இவங்க காட்டுனாங்க. நீங்க வந்து நியூஸ் செவன் அவங்கள சொன்னீங்க.
ஓகே.
முக்கியமா பிஹைண்ட் வுட்ஸ் இந்த மாரி இந்த யூடியூப் சேனல்ஸும் இத பயங்கரமா பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆ எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா, இப்ப நம்ம கேட்க வேண்டிய கேள்வி என்னன்னா, ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே வந்து அப்படி பண்றாங்களா? இல்ல அந்த பல்கலைக்கழகத்துல நீங்க போய் பண்றீங்களா?
ம்.
அந்த ஃபோட்டோவ நீங்க ஓப்பன் பண்றீங்களா?
ஓ
இல்ல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகமே வந்து பண்றாங்களா? அப்படின்றது தான் கேள்வி. ஆனா <laughs> ஆனா இப்ப ஃபேக்ட் என்னன்னா, ஆக்சுவலி ஆ ஆக்ஸ்ஃபோர்ட் அப்படின்றது வந்து ஒரு முப்பத்தஞ்சு காலேஜ் இருக்கும்.
ஓகே.
முப்பத்தஞ்சு காலேஜ்லாம் சேர்ந்த ஒரு ஃபெடரேஷன் அது. அது ஒண்ணு அ இப்ப நம்ம நம்ம கழக உடன்பிறப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா, ஆக்ஸ்ஃபோர்ட் கல்லூரி அங்க சாரி ஆக்ஸ்ஃபோர்ட் பல்கலைக்கழகம். அங்க இத்தனை பெரிய லைப்ரரி இருக்கு. அங்க இவ்வளோ பெரிய புத்தக சாலை இருக்கு. அங்க இவ்வளோ பெரிய நூலகம் இருக்கு. அங்க வந்து தேம்ஸ் நதியில வந்து அந்த காத்து அப்படியே வருது. அங்க வந்து எங்க பெரியாருக்கு நாங்க வந்து மரியாதை செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஃபேக்ட் என்னன்னா, ஒரு முப்பத்தஞ்சு காலேஜுக்கும் மேற்பட்ட காலேஜினுடைய ஃபெடரேஷன் தான் ஆக்ஸ்ஃபோர்ட் அப்படின்றது. இப்போ
ஆக்ஸ்போர்டுன்றது ஒண்ணு கிடையாது, ஒரு யூனிவர்சிட்டி கிடையாது, அது கீழே இவ்வளோ காலேஜஸ் இருக்குங்களா?
ஆமா. ஆமா, ஆமா.
ஓகே
இப்ப இந்த காலேஜஸ்மே நீங்க பார்த்தீங்கன்னா, மோஸ்ட்லி அவங்க வந்து ஆட்டோனமஸ் தான். ஆட்டோனமஸ் காலேஜ் தான் அவங்க.
ஓகே, புரியுது.
அவங்க எப்படி வொர்க் ஆவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குன்னு மேனேஜ்மென்ட் தனியா இருப்பாங்க. அவங்களுக்குன்னு தனியா ஸ்டாஃப் தனியா இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபீஸ் ஸ்ட்ரக்சர், உள்ள இருக்கிற வேல பார்க்கிறவங்க எல்லாருமே அந்த மேனேஜ்மென்ட்டே வந்து வேற மாரி இருக்கும். அவங்களுக்கான அந்த லீகல் கான்ட்ராக்ட்ஸ்.
அதான் இங்க நம்ம ஊர்ல இருக்கிற இந்த பிரைவேட் காலேஜஸ் மாதிரி
ஆ ரைட், ரைட். அவங்க அந்த ஸ்டிக்கர் மட்டும் ஒட்டிப்பாங்க.
தனித்தனியா.
ஆக்ஸ்ஃபோர்ட் அப்படின்ற அந் அந்த ஒரு பேர் இருக்கும். ஆக்ஸ்ஃபோர்ட் வந்து அவங்க வந்து ரெகுலேட் பண்ணுவாங்க அவ்வளோதான். இப்போ அந்த சிலபஸ், அந்த மேனேஜ்மென்ட் வந்து எப்படி வொர்க் ஆகணும்னு சொல்லி அந்த லைசென்ஸ் குடுத்திருப்பாங்க இல்லையா?
ஓ
இப்ப நம்ம ஊர்ல பிரான்சைஸ் நம்ம பார்த்திருப்போம்ல பிரதர். இப்ப கே இப்ப கேஎஃப்சி, டாமினோஸ்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க பிரான்சைஸ் வச்சிருப்பாங்க. அவங்களுடைய ஃபார்முலாவ குடுத்துருவாங்க. அவங்களுடைய பிராண்ட குடுத்துருவாங்க. ஆனா ஆப்பரேட் ஆகுறது பார்த்தீங்கன்னா, இவங்க லோக்கலா இவங்க ஆப்பரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. அதே தான் இங்கேயும். அதே தான் இங்கேயும். இப்போ இந்த ஈவென்ட் செப்டம்பர் நாலாம் தேதி இவங்க பண்ற ஈவென்ட் வந்து எப்படி வொர்க் ஆகுது அப்படின்னா, அங்க இருக்கிற ஒரு காலேஜ், செயின்ட் ஆண்டனிஸ் காலேஜ் அப்படின்ற ஒரு காலேஜ். அந்த காலேஜ்ல உள்ள ஒரு டிபார்ட்மெண்ட். அவங்க வந்து ஏசியன் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆசியா பத்தி. இப்ப நம்ம ஆசிய கண்டம் பத்தி அங்க இருக்கிற பிர- அங்க இருக்கிற அரசியல் விஷயங்கள், இந்த மாதிரி விஷயங்கள படிக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட். ஒரு யூனிவர்சிட்டி, அதுக்கு கீழ ஒரு காலேஜ், அதுக்கு கீழ ஒரு டிபார்ட்மெண்ட். அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெச்ஓடி ஒருத்தர். அந்த ஹெச்ஓடியும் இன்னொருத்தரும் சேர்ந்து இத ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அத ஆர்கனைஸ் பண்ண இன்னொரு பேராசிரியர் வந்து சமஸ்கிருத பேராசிரியர்.
ஓகே.
நம்ம ஆளுங்களுக்கு சமஸ்கிருதம் ஆகாது.
ஓ ஓகே.
ஓகேவா?
ம். <laughs> ஓகே.
இவங்களுக்கு இவங்க வந்து சான்ஸ்கிரிட்ட வந்து இவங்க ரொம்ப ரொம்ப இதுவா பண்ணி பேசுவாங்க.
செத்து போன மொழின்னு சொல்லுவானுங்க.
ஆ சொல்லுவாங்க. ஆனா இத ஆர்கனைஸ் பண்ணது யாரு? அங்க இருந்த ஒரு சான்ஸ்கிரிட் பேராசிரியரும், அந்த ஹெச்ஓடியும்.
ஓ
இந்த ஹெச்ஓடியோட பேக்கிரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா, அவர் இஸ்லாமிக் ஸ்டடீஸ் பண்றவர்.
ஓகே. ஓ ஓகே.
ஓகே. அவரோட பேக்கிரவுண்ட்லாம் நம்ம பார்த்தாச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு ஈவென்ட்ட ஆர்கனைஸ் பண்றாங்க. இதுல பேசுறதுக்கு நம்ம முதல்வர் ஸ்டாலின் ஐயாவ கூப்பிட்டுருக்காங்க.
ம். சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க.
சீஃப் கெஸ்ட்டா கூப்பிட்டுருக்காங்க. அந்த நாள் வந்து மொத்தம் ரெண்டு ஈவென்ட் நடக்குது. மார்னிங் மார்னிங் ஒரு கான்ஃபரன்ஸ் பண்றாங்க. ஈவினிங் வந்து நம்ம ஐயா வந்து அங்க பேசுறாரு.
ம்.
இந்த ரெண்டு ஈவென்ட்.
ஓகே.
ஓகே.
ஆனா, இதுல என்ன வேடிக்கைன்னா, இந்த ரெண்டு ஈவென்ட்லயுமே நம்ம அவங்க வெப்சைட்ல போய் பார்த்தோம்னா, ஒரே ஒரு இடத்துல கூட பெரியார் அப்படின்ற பெயரோ, ஈவேரா அப்படின்ற பெயரோ, ஈவே ராமசாமி அப்படின்ற பெயரோ, அவருடைய படத்த நாங்க திறக்க போறோம் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு தகவலும் எங்கேயுமே இல்ல. பெரியார் என்ற பேரே இல்ல. ஆனா, இங்க உள்ள மீடியாஸ் என்ன பண்ட்டாங்க, பெரியாருடைய படத்த தான் இவர் திறக்க போறாரு. ஆனா, ஈவென்ட் ஆர்கனைஸ் பண்ணவங்க அத பத்தி எந்த ஒரு அனவுன்ஸ்மென்ட்டுமே குடுக்கல. அ ஓகேவா? இப்ப இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு நான் சொல்றேன். இப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த அந்த கான்ஃபரன்ஸ் ஹால்ல போயிட்டு, அங்க ஒரு ஈவேரா படத்த மாட்டி வச்சு, அதுக்கு நம்ம ஐயா மால போடுவாரு. அத ஃபோட்டோ எடுத்து பார்த்தீங்களா, நாங்க ஃபோட்டோ வச்சுட்டோம்னு சொல்லுவாங்க இவங்க. <laughs> அ.
இப்போ நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, அ இந்த டான்ஸ் பரதநாட்டிய டான்ஸ் ஆடுறதெல்லாம் நீங்க பார்த்திருக்கீங்களா?
ம்.
அவங்க வந்து ஒரு ஒரு ஹால்ல அது மாரியான ஈவென்ட் நடத்துவாங்க.
ம். கரெக்ட். ரைட்.
அந்த ஈவென்ட் நடத்துறதுக்கு முன்னாடி அ நடராஜர் சிலைய வந்து வச்சுட்டு, அந்த நடராஜருக்கு ஒரு மரியாதை ஒண்ணு பண்ணுவாங்க. இந்த புஷ்பாஞ்சலி மாரி ஒண்ணு பண்ணிட்டு, அதுக்கப்புறமா டான்ஸ் ஆடுவாங்க.
ம். ஆமா. பார்த்திருக்கேன். ம். ம்.
நீங்க சொல்றத பார்த்தா அப்படிதான் இருக்கு.
<laughs>
ஈவென்ட் நடக்கிறதுக்கு முன்னாடி இவர் எங்களுடைய தலைவர், நாங்க இவருக்கு மரியாதை செலுத்திட்டு நாங்க வந்து பேச போறோம் அப்படின்ற மாரி அப்படிதான் இருக்கு. ஆக்சுவலா இதே மாதிரி பிஜேபி, ஆர்எஸ்எஸ் எந்த ஒரு கட்சிக்காரங்களா இருந்தாலும் அவங்க மீட்டிங் நடத்துறதுக்கு முன்னாடி அவங்க தலைவர்களுடைய புகைப்படத்துக்கு மாலை போடுவாங்க, ஒரு விளக்கு ஏத்துவாங்க, அதுக்கப்புறமா பேசுவாங்க.
கரெக்ட்.
அத மாதிரிதான் அங்கேயும் நடக்க போகுது அப்போ.
ம். எக்ஸாக்ட்லி. இப்ப என்ன பண்ண போறாங்கன்னா, இந்த ஃபோட்டோவ வந்து எங்க இருந்து எடுத்துட்டு வந்தாங்களோ, திருப்பி அங்கேயே வந்து எடுத்துட்டு போ போறாங்க.
<laughs>
<laughs> ம்.
ஓகே, இவரு இங்க பெரியார் பத் பெரியாருடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்க போகிறேன்னு சொல்றாரு இல்லையா?
ம்.
அங்க பெரியார் பத்தி எல்லாம் பேச போறது கிடையாது,
ஆஹ அத பத்தி ஒரு வார்த்த கூட அந்த வெப்சைட் ஈவென்ட்ல போடல. ஆக்சுவலி ஆ அதோட தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுயமரியாதை இயக்கம்.
டாபிக்கே இல்ல.
இந்த பெரியார் இந்த திகாகாரங்க பண்ணாங்க இல்லையா? இந்த திகாகாரங்க பண்ணாங்க இல்லையா? பெரியார் இயக்கம். அந்த பெரியார் இயக்கத்த பத்தி இவங்க வந்து பேசப் போறாங்க. இது ஒரு கான்ஃபரன்ஸ். ஆக்சுவலி OXFORDல உள்ள காலேஜ்ல பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நெறையா ஆ இந்த மாரி கான்ஃபரன்ஸ் வந்து நடக்கும். ஏதாவது ஒரு டாபிக் எடுத்து அங்க ஒரு ஹால் இருக்கும். அங்க போய் எல்லாம் உட்கார்ந்து பேசுவாங்க. இதே மாரி ஒரு கான்ஃபரன்ஸ் தான் பண்ண போறாங்க. இந்த மாரி பெரியாருடைய இந்த மூவ்மெண்ட் பத்தி இவங்க பேசப் போறாங்க. இந்த மூவ்மெண்ட் கூட சேர்த்து இவங்களுக்கு வந்து பின் இணைப்பாக நம்ம L G B T ah and ah and டிரான்ஸ்ஜெண்டரிசம் இந்த மாரி விஷயங்களையும் கூட சேர்த்து பேசப் போறாங்க. அண்ட் பெண்ணியம். பெண்ணியம்னா ஆ இந்த பெண்ணியம்லயும் அவங்க எப்படி போட்டிருக்காங்கன்னா, பேட்ரியார்கி சொசைட்டிய நம்ம வந்து உடைக்கப் போறோம். ஆணாதிக்க சமூகத்த நம்ம உடைக்கப் போறோம். அத நம்ம எப்படி பண்ணலாம்னு சொல்லி ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ். அதான் பண்ண போறாங்க. இதுல இன்னொரு வே ம்.
அதான் இருக்கிற தேவையில்லாத ஆணியெல்லாம் புடுங்க போறாங்க.
கரெக்ட். எக்ஸாக்ட்லி. அதான் பண்ண போறாங்க. வேற ஒண்ணும் அவங்க பேசுறதுக்கு வேற என்ன இருக்கு?
ம்.
பெரியார பத்தி பேசுறதுக்கு வேற என்ன இருக்கு? நீங்க நீங்க சொல்லுங்களேன் ஒரு நாலு நீங்க ஒரு நாலு பாயிண்ட் இப்ப எடுத்து சொல்லுங்களேன்.
இல்ல பெ- இப்போ ஈ- ஈவேரா பத்தி பேசலாம்னா பேசவே தேவையில்ல, அது நமக்கு முக்கிய தேவையில்லாத பாயிண்ட்டும் கூட.
<laughs> ம். ஓகே.
பேசுறதுக்குன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லையா? அதை பத்தியாச்சும் போயிட்டு அங்க போய் பேசலாம் இல்லையா?
ம். ஆமா, ஆமா. அட்லீஸ்ட் அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் உண்டு இல்லையா? அதையாவது கொண்டு போய் பேசினா பரவால்ல.
ஆ.
இவங்க இப்ப என்னன்னா, இந்த மாரி ஒரு சர்வதேச பல்கலைக்கழகத்துக்கு நீங்க போய் பேசுறீங்கன்னா, அவங்களுடைய ஐடியாலஜிய நீங்க உள்ள கொண்டு வரணும்.
ஆ அதுதான்.
அப்பதான் உங்கள அப்பதான் உங்கள உள்ள உங்கள சேர்த்துப்பாங்க. இப்ப நீங்க
ஓகே. அப்ப அந்த காலேஜினுடைய ஐடியாலஜி இப்படிதான் இருக்குங்களா? இந்த எல்ஜிபிடி, இந்த ஃபெமினிசம்.
ஆமாமா. அங்குள்ள மேற்கத்திய நாடுகள்ல பார்த்தீங்கன்னா, இந்த மாரி எல்ஜிபிடிக்குன்னு தனியா படிக்கிற கோர்ஸஸ்லாம் காலேஜ்ல வச்சிருக்காங்க இவங்க. இந்த மாரி ஜெண்டர் Studies அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வச்சிருக்காங்க.
ஓஹோ! Okay.
சோ, அத பத்தி இவங்க போய் பேசினா இவங்கள அப்ப அத பத்தி பேசினா மட்டும் தான் இவங்கள உள்ள உடுவாங்க.
Right, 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 right.
அதனால இவங்க இதையும் கொண்டு போய் சேர்த்துக்கிறாங்க உள்ள.
Right, right. நீங்க ரெண்டு ரெண்டு மீட்டிங் மாதிரி ஆர்கனைஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொன்னீங்க.
ஆமா.
ஒண்ணு இது, இன்னொன்னு?
இன்னொன்னு வந்து நம்ம ஐயா வந்து வாழ்த்தி பேசுவார். அவ்வளோதான். அது வந்து சாயங்காலம் அஞ்சு மணிக்கு பண்றாங்க அவங்க. அவங்க ஊர் நேரப்படி.
ஓ! ஓகே.
ஆ மார்னிங் ஒன்பதரை மணிக்கு
ஓகே. முதலமைச்சர் ஸ்- அதாவது நம்மளுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை வாழ்த்தி பேச போறாங்களா, இல்லைன்னா அவரே வாழ்த்தி பேச போறாரா?
அவரு தான் பேச்சு குடுக்க போறாரு. அவரு பேசப் போறாரு.
ஓகே.
இவங்களும் சேர்ந்து அவர வாழ்த்துவாங்க.
Okay, okay.
As usual பண்றது தானே.
ஆ ரைட் ஓகே.
ம்.
புரியுது, புரியுது, புரியுது. இப்போ இது நடக்கிற இந்த சினாரியோ பார்க்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஐநா புகழ் திருமுருகன் காந்தி, ஐநா புகழ் கௌதமன், ஐநா புகழ் கருணாசன் சொல்லிட்டு ஆனா ஊனா ஐநாக்கு ஓடி போய் பேசிட்டு வரவங்க எல்லாம் இருந்தானுங்க.
<laughs> ம். ம்.
அவனுங்கெல்லாம் ப்ரொமோஷன் ப்ரொமோட் பண்ணது பயங்கரமா. இங்க இருக்கிற இந்த ஜூனியர் விகடன், இந்த ஆனந்த விகடன், இவனுங்கெல்லாம் பயங்கரமா ப்ரொமோட் பண்ணானுங்க. ஐநா புகழ் திருமுருகன் காந்தி அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தானுங்க.
ம். ஆமா.
அந்த நேரத்துல நம்முடைய மாரிதாஸ் அண்ணன் பாத்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த கோஷ்டியுடைய முகத்திரையை கீச்சு தொங்க விட்டாரு.
ஆமா. அண்ணன் உடைச்சாரு.
ஐநா அப்படின்றது இப்படி ஒரு மன்றம் இருக்கு, இங்க வந்து யாரனாலும் காசு கட்டி இங்க போய் பேசலாம், உங்களுக்கு நேரத்தை ஒதுக்கிடுவாங்க, இவ்வளவு குறிப்பிட்ட பணத்தை நீங்க கட்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு half an hour one hour பேசுறதுக்கான சான்ஸ் இருக்கும்.
ம்.
அத மாதிரிதான் இவனுங்களாம் போய் பேசிட்டு வந்திருக்காங்களே ஒழிய ஐநா ஒண்ணு கூப்பிட்டு எல்லாம் வச்சு இவங்களை உட்கார வச்சு பேசவெல்லாம் இல்ல அப்படின்றத உடைச்சிருப்பாரு.
கரெக்ட்.
அதுக்கப்புறமாவே இந்த ஐநா புகழ் அப்படின்றதெல்லாம் மறைஞ்சு போச்சு.
ஆமா.
அதுக்கப்புறம் எவனும் போயிட்டு பேசுறதெல்லாம் இல்லை.
அத போடுறதில்ல.
அதே மாதிரிதான் இந்த ஒரு விஷயமும் இருக்கு போல இருக்கு.
ஆமா பிரதர். இப்ப இந்த விஷயத்திலும் நீங்க பார்த்தீங்கன்னா, இப்ப அந்த வெப்சைட் பார்த்தீங்கன்னா, ஆக்ஸ்போர்ட் டாக்ஸ் அப்படின்ற ஒரு வெப்சைட். அது எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில உள்ள அங்க இருக்கிற காலேஜஸ் வந்து நெறைய கான்ஃபரன்ஸ் ஹால்ஸ் உண்டு. இவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த கான்ஃபரன்ஸ் ஹால்ஸ்ல வந்து நெறைய மீட்டிங்ஸ் நடக்கும். இந்த மாரி இந்த மாரி பொதுவான ஒரு அரசியல் சார்ந்து, இல்ல ஒரு கொள்கை சார்ந்து, இல்ல ஒரு ஒரு இலக்கியம், ஒரு பிலாசபி இந்த மாரி விஷயங்கள சார்ந்து அங்க போய் பேசுவாங்க. ஒரு பிரச்சனை சார்ந்து அங்க போய் பேசுவாங்க. இதுல பார்த்தீங்கன்னா, இது வந்து பொதுமக்களுக்கும் உள்ள வர்றதுக்கு அனுமதி உண்டு. இது ஒரு பப்ளிக் ஈவென்ட். இது வந்து இது வந்து ஒரு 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 பொது ஈவென்ட் இது.
யார் வேணா வந்து கலந்துக்கலாம். நம்ம வந்து முன் நம்ம வந்து முன்கூட்டியே நம்ம வந்து அவங்களுக்கு வந்து தகவல் சொல்லிட்டு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணணும். நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு நம்ம நேர்ல போய் கலந்துக்கலாம். அப்ப பொதுமக்களும் போய்
அது எவ்வளோ ப்ரோ பே பண்ணணும்?
இல்ல, இல்ல. அ பேமெண்ட் கிடையாது. ஆக்சுவலி ஈவென்ட் பிரைட் அப்படின்ற
இல்ல இல்ல நமக்கு நமக்கு இல்ல நமக்கு இல்ல பப்ளிக்கு கிடையாது. இத மாதிரி பேசுறாங்க இல்லையா, இந்த ஒரு ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாங்க இல்லையா, அது மாதிரி ஆர்கனைஸ் பண்றதுக்கு ஏதாச்சும் பே பண்ணணுமான்னு கேக்குறேன்.
இல்ல அது தெரியல எனக்கு. இவங்க பே பண்ணி போறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, பொதுமக்கள் உள்ள போய் அ போய் பார்க்கலாம். போய் கலந்துக்கலாம். ஆனா இவங்களுமே உள்ள போறதுக்கு பணம் கட்டி தான் சேர்ப்பாங்க.
ஓகே.
ஏன்னா, அ இதன் மூலமா வந்து இப்ப என்ன ஆகும்னா, ஆக்ஸ்போர்டுக்கும் ஒரு ஒரு ஃபேம் கிடைக்கும். அவங்களுக்கும் இது ஒரு மார்க்கெட்டிங் மாதிரி தானே.
ஒரு இன்கம்,
அதனால
அதாவது இன்கம் மாதிரி ஒரு மானிட்டரி சப்போர்ட்டாகவும் இருக்கும் இல்லையா உங்களுக்கு?
கரெக்ட், கரெக்ட். அதே மாரி இது வந்து ஒவ்வொரு டிபார்ட்மென்ட்டும் வந்து நடத்துவாங்க. இப்போ வந்து ஏசியன் ஸ்டடீஸ் அப்படின்றதுனால இவங்க வந்து இவ இவங்க வந்து இவரு பெரியார கூப்பிட்டுருக்காங்க.
ஓகே
இதே இது வேற ஸ்டடீஸ், இப்போ இஸ்லாமிக் ஸ்டடீஸ்னா அது சார்ந்த ஸ்காலர்ஸ வந்து கூப்பிட்டு வச்சு பேசுவாங்க.
ஓகே.
அப்படித்தான் இது.
இத மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதாச்சும் நடந்திருக்கா? நம்ம இந்தியாவில இருந்து யாராச்சும் போயிருக்காங்களா, பேசியிருக்காங்களா? இத மாதிரி ஏதாச்சும் திருவுருவ படத்தை தொங்க விட்டுருக்காங்களா?
ஆ. திருவுருவ படத்த தொங்க விடுற அளவுக்கு அப்படி எதுவும் இதுவரைக்கும் வந்து நடந்தது கிடையாது. ஆக்சுவலி படம் வந்து அங்க தொங்க விடுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதர், ஆம் ஏற்கனவே அந்த காலேஜ்ல படிச்சவங்க.
ஓகே
இல்லன்னா அங்க வந்து விசிட் பண்ணவங்க.
ஓகே.
இந்த மாதிரி ஆட்களுக்கு மட்டும் தான் அங்க வந்து இதுவரைக்கும் ஒரு சிலையோ, ஒரு படமோ வந்து தொறந்து வச்சிருக்காங்க. அந்த சிலை
அதாவது ஒரு மரியாதை நிமித்தமா இது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுவாங்க.
கரெக்ட். எக்ஸாக்ட்லி. ஒரு ஒரு மரியாதை நிமித்தம்.
ஓகே.
அவங்க ஏதாவது சாதிச்சிருப்பாங்க. அங்க படிச்சவங்க ஏதாவது ஒரு அச்சீவ்மென்ட் பண்ணியிருப்பாங்க. உடனே அவங்கள அவங்கள மரியாதைப்படுத்துற மாரி அங்க உள்ள டைனிங் ஹால்ஸ், அங்க உள்ள அந்த கேம்பஸ்ல உள்ள அந்த இடங்கள்ல அவங்களுக்கு சிலையோ, இல்ல அவங்களுடைய ஆயில் பெயிண்டிங் இந்த மாரி படங்களோ கொண்டு அங்க தொங்க வைப்பாங்க. அதுவும் பெர்மனன்ட்டா வப்பாங்க. அப்படி பெர்மனன்ட்டா வச்சாங்கன்னா, அத வந்து அவங்களுடைய வெப்சைட்ல இவங்க அனவுன்ஸ் பண்றாங்க. ஓப்பனா அ அவங்க அவங்க வெப்சைட்ல, அவங்க இன்ஸ்டாகிராம் பேஜ்லலாம் போட்டிருப்பாங்க. இப்ப நீங்க வேணா பாருங்க. இது பெரியார் போட்டோ வராது.
ஓகே.
<laughs> அப்படி அப்படி ஏன்னா, அந்த கல்லூரியே இல்ல அந்த பல்கலைக்கழகமே இத ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்கன்னா வச்சிருப்பாங்க. ஓகே.
ம் ம் ம்.
அந்த மாரி இதுவரைக்கும் எந்த ஒரு குறிப்பும் அங்க இல்ல.
இது இது வேற யாராச்சும் சிலைகள், நம்ம நாட்டை சேர்ந்தவங்களுடைய சிலைகள், போட்டோஸ் ஏதாச்சும் அங்க இருக்குங்களா? அதாவது பர்மனண்டா இருக்கிற மாதிரி இருக்கா?
ஆமா பிரதர். ஆக்சுவலி இப்ப நம்ம காந்தி இருக்கார் இல்லையா? காந்திஜி வந்து நைன்டீன் தேர்ட்டீஸ்ல வந்து அந்த ஆக்ஸ்போர்ட் காலேஜ் அந்த அந்த பல்கலைக்கழக கேம்பஸ்க்குள்ள அங்க ஒரு சர்ச் ஒண்ணு உண்டு. அங்க அவரு போய் பார்த்திருக்காரு அப்படின்றதுனால, அந்த சர்ச்சினுடைய சீலிங்ல அவருடைய அவருடைய அது ஒரு சின்ன ஒரு படம் மாரி இருக்கும். சின்ன ஒரு உருவம். அந்த உருவத்த வந்து பொறிச்சு வச்சிருக்காங்க. அந்த சர்ச்சினுடைய சீலிங்ல. அதே மாரி நம்ம அம்பேத்கர் ஐயா இருக்காரு. அம்பேத்கர் ஐயா வந்து அவரு அங்க போய் லா படிச்சாரு இல்லையா? அந்த லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல போய் அவர் படிச்சிருக்காரு. இது எப்ப நைன்டீன் டென்ஸ்ல ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறுன்னு நெனைக்கிறேன். அது வந்து ஆக்ஸ்போர்ட் கிடையாது. அது வேற வேற ஒரு institute. London School of Economics. அங்க இவரு படிச்சாரு அப்படின்றதுனால, அவர மரியாதைப்படுத்துற மாரி அங்க அவருக்கு அங்க அவருக்கு சிலை வச்சிருக்காங்க.
ஆனா OXFORDல இப்ப வந்து நம்ம ஊர்ல இருந்து ஒருத்தர கொண்டு போய் செல வச்சாங்கன்னா, அது நம்ம ஈவேராவா தான் இருக்கும்னு நெனைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஆளா. <laughs> ஆமா.
ஓகே. அப்ப இது இந்த UNESCO அவார்டு மாதிரி தான். UNESCO அவார்டு எப்படி கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்கன்னு கேட்கும்போது இங்க அப்படியே பெல்ட் அடிச்சாங்க பாருங்க.
ஆமா.
இங்க இருந்த UNESCO மன்றம், அதாவது இவங்களே இங்க ஒரு பேரை வச்சுட்டாங்க UNESCO மன்றம்னு.
ம்.
இவங்க ஒரு பேரை ஆரம்பிச்சு வச்சுட்டு இந்த UNESCO மன்றம் வழியாக தான் இந்த பட்டத்தை கொடுத்தாங்கன்னு சொன்னாங்க இல்லையா?
பேரு. ம். அதேதான்.
அது மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க போல.
எக்ஸாக்ட்லி. அதான் நடந்திருக்கு இங்கேயும். இதுல இன்னும் பார்த்தீங்கன்னா, இப்ப இந்த மாரி பொதுவா ஒரு ஒரு சிலையோ, இல்ல ஒரு போர்ட்ரெய்ட் இந்த மாரி படங்களோ வைக்கிறாங்கன்னா, அத வந்து முன்கூட்டியே அனவுன்ஸ் பண்ணுவாங்க.
ரைட்.
அந்த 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 மொத்த பல்கலைக்கழகமும் திரண்டு வந்து இத பண்ணுவாங்க. ஆனா இங்க பார்த்தீங்கன்னா, அப்படி எந்த ஒரு அனவுன்ஸ்மென்ட்டுமே கிடையாது. இது வந்து நம்ம லோக்கல்ல நடக்கிற ஒரு கான்ஃபரன்ஸ். அந்த கான்ஃபரன்ஸ்க்கு லோக்கல்ல உள்ள ஆட்கள் வருவாங்க. அதுல பொதுமக்களும் வந்து கலந்துக்கலாம். அந்த ஈவென்ட்ல இவர் வந்து பெரியார பத்தி பேசப் போறாரு. பெரியார பத்தி பேசுறதுக்குன்னு இவங்க ஒரு சில ஸ்காலர்ஸ் வந்து கூப்ட்டுருக்காங்க. அந்த ஸ்காலர்ஸ் யார் அப்படின்ற பெயரும் வெப்சைட்ல கிடையாது. இவங்க கூப்ட்டுருப்பாங்க. கூப்ட்டு இவங்களே அந்த ஸ்காலர்ஸ் எழுதின ஒரு ரெண்டு புக்க வந்து வெளியிட்டு, அத நம்ம ஐயா வாங்குற மாதிரி இவங்க ஃபோட்டோ எடுப்பாங்க. ஃபோட்டோ எடுத்துட்டு நம்ம ஈவேரா ஃபோட்டோக்கு மாலைய போட்டு அவ்வளோதான் முடிச்சுருவாங்க விழாவ. இப்படிதான் நடக்கப் போகுது.
புரியுது. அப் அப்போ இவங்க வந்து அங்க OXFORDல இருக்கிறவங்க பெருசா இத பப்ளிசிட்டி பண்ணல.
ஆமா.
இவங்க தான் இங்க இருக்கிற ஊடகத்தை வச்சுக்கிட்டு பப்ளிசிட்டி பண்ணிட்டு இருக்காங்க.
கரெக்ட். எக்ஸாக்ட்லி. அதான் நடந்துட்டு இருக்கு இங்க.
இதுல நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மகிழ்ச்சி கடலில் மிதக்கிறேன் வேற போட்டு வச்சிருக்காரு, சொல்லி வச்சிருக்காரு.
ஆமா. ஆமா. அவர் மட்டும் இல்ல. அந்த ஈகோ சிஸ்டம்ல உள்ள எல்லா ஆட்களும். நம்ம உடன்பிறப்புகள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ஆக்ஸ்போர்ட் வரைக்கும் போயிட்டாரு. இந்த மாரி வந்து யாருக்குமே இந்த மாரி நடக்கல.
ம்.
நம்ம ஐயா வந்து நம்ம தலநிமிர செய்து விட்டார் அப்படிலாம் சொல்லி இன்னைக்கு ஃபுல்லா போஸ்ட் போட்டுட்டு இருந்தாங்க. நம்ம பார்க்கலாம் ஃபோர்த் அன்னைக்கு.
உங்களுக்கு இந்த வை வைக்கம் வைக்கம் வீரர் பெரியார்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா, ஆமா. அவரு அவர் இங்கெல்லாம் உள்ள பிரச்சனைய விட்டு கேரளாக்கு போயிட்டாரு.
அ- அங்க <laughs> அதான் அங்க வந்து வைக்கம்ல வந்து இவருக்கு ஒரு சிலை வேற ஒண்ணு இருக்கு.
ம். ஆமா. ஆமா.
அதுக்கு வந்து அ- அதையும் நம்மளுடைய மாரிதாசன் வந்து பாத்தீங்கன்னா பஸ்ட் பண்ணியிருந்தாரு.
ம்.
என்னன்னா, இவங்க அந்த இடத்த வாங்கியிருக்காங்க. சிலை வைக்கிறதுக்கு அந்த ஒரு இடம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு அடி ரெண்டு அடி சொல்லிட்டு அந்த இடத்த வாங்கியிருக்காங்க இவங்க செலவுல.
ஓ ஆமா. ம், ம்.
அதாவது இந்த திக இவங்க திக திமுக இவங்க செலவுல அந்த ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல ஈவேராக்கு செலவு வச்சிருக்காங்க. வருஷா வருஷம் அந்த மெயின்டெனன்ஸை இவங்க தான் பாத்துக்கிறாங்க.
ரைட்.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, வைக்கம்ல ஈவேராக்கு சிலை இருக்குது, அதை வந்து அவங்களே பாதுகாக்கிறாங்க, வச்சிருக்கிறாங்க, அது பண்றாங்க, இது பண்றாங்கன்றாங்க. பட் அந்த இடத்த வாங்கினது, சிலையை வச்சது எல்லாம் நம்ம ஆளுங்க தான்.
ஆமா. இப்ப நம்ம சென்னை டூ ட்ரிச்சி அந்த நேஷனல் ஹைவே பார்த்தீங்கன்னா, அந்த ட்ரிச்சில அந்த ரோட்ட ஒட்டி ஒரு பெரிய ஒரு இடம் வாங்கி வச்சு, பெரியார் வேர்ல்டுன்னு சொல்லி அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க. பெரியார் வேர்ல்டு அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அங்க வந்து பெரியாருடைய ஸ்டாச்சுலாம் வைக்க போறதாக நான் கேள்விப்பட்டேன். அந்த லேண்ட் இன்னும் வ வாங்கி வச்சிருக்காங்க. அதையும் கூட பாருங்க, இந்த மாரி பெரியார் வேர்ல்டுன்னு சொல்லி இப்ப வந்து வேர்ல்டே பெரியாருக்குள்ள மாறிருச்சு அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்பல்லாம் கதைகள் சொல்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு.
ஆமா.
ஈவேரா மட்டும் இப்ப இருந்திருந்தாருன்னா, சோதிக்காதீங்கடா, என்னைய சோதிக்காதீங்க, என்னைய வச்சு ஏன்டா செய்றீங்கன்னு அவரே கதறி கதறி அழுதுருப்பாரு.
ம். ஆமா. ஆமா. நான் செத்து ஐம்பது வருஷம் ஆகுது.
இவ்ளோ பண்றவங்க ஆமா, ஆமா.
என்ன கொஞ்சம் ஃப்ரீயா உடுங்கப்பா. ஏன்டா என்ன சோதிக்கிறீங்க அப்படின்னு அவரே கேட்பாரு. ம்.
என்ன செத்தும் ஏன்டா சோதிக்கிறீங்கன்ற மாரி தான் அவரு கேட்பாரு.
ஆமா. இப்ப இதுல அசிங்கப்படுறது யாரு? அவர் பேர் தான் இப்ப அடிபடுது இல்லையா?
கரெக்ட்டு.
ஆ இவங்க வந்து அவரையும் சேர்த்து தான் இப்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க.
கரெக்ட். அதுவும் இந்த டிஜிட்டல் யுகத்துல இன்னமும் இந்த மக்களை எப்படி ஏமாத்துறாங்க பாருங்களேன்.
ஆமா.
இப்பவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலயே இவங்க இந்த அளவு ஏமாத்துறாங்கன்னா, அந்த காலகட்டத்துல எப்படிலாம் ஏமாத்திருப்பாங்க.
ம். ஆமா. இன்னைக்குமே என்ன சொல்றாங்க?
என்னெல்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல.
நம்மள படிக்க வச்சது பெரியாருன்றாங்க.
<chuckles>
நம்மள வாழ வச்சது கலைஞர்ன்றாங்க.
அதேதான்.
இதே மாரி தான் அப்பயும் பேசியிருப்பாங்க. மக்கள் அத நம்புனாங்க. ஏன்னா, வேற வழி இல்ல. மக்கள் இவங்க சொல்றது தான் இவங்க வந்து நம்புற மாரி இருக்கும்.
ம்.
அதாவது ஒரு அத்தாரிட்டி ஃபிகர் பிரதர். அ இப்போ இவ் இவங்க வந்து இவ்வளோ பெரிய அரசியல்வாதி.
கரெக்ட்.
இவங்க வந்து மெட்ராஸ்ல இருந்து கிளம்பி வந்து இப்ப நம்ம ஊர்ல வந்து அவங்க பேசுறாங்களே அப்படின்றப்போ மக்கள் அப்படியே மயங்கிருவாங்க. ஏன்னா டிவி கூட இல்லாத ஒரு காலம்.
அதேதான். இவங்க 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 வந்து இவ்வளோ பெரிய ஆளு, இவங்க வந்து பொய் சொல்லுவாங்களா? இவங்க தான் உண்ம தான்ப்பா பேசுவாங்க. படிச்சவங்க பொய்லாம் பேச மாட்டாங்க அப்படின்ற மாரி நம்பியிருப்பாங்க.
கரெக்ட். ஆமா. அப்ப இந்த மாரி ஃபேக்ட் செக் பண்றது, அந்த மாரியான விஷயங்கள்லாம் கிடையாது.
ம்.
இப்போ இவங்க சொல்ற பொய்ய வந்து நம்ம ஒரு நாள்ல நம்ம வந்து உடைச்சிரலாம் இப்போ.
ஆனா ரிசோர்ஸ் இல்ல.
ஆனா அந்த காலத்துல அந்த வசதிலாம் மக்களுக்கு இல்ல.
அதான் ப்ரோ. நல்லா மாட்டிக்கினாங்க பாருங்களேன். ஒரு நாள் கூட நிக்கிறது இல்ல. இவங்க இது மாரி ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணும்பொழுது, அது ஒரு நாள் கூட நிக்க மாட்டேங்குது.
ஆமா.
சஸ்டெயினே ஆக மாட்டேங்குது.
ஆமா. ஆனா இவங்க ஆனா ஆனா இவங்களுடைய ஸ்ட்ரெங்த் என்னன்னு கேட்டீங்கன்னா, இவங்களுடைய அந்த மீடியா பலம்.
வித்
ஒரு விஷயம் ஆக்ஸ்போர்ட், பெரியார் அப்படின்ற அந்த ரெண்டு வார்த்தை, அந்த ரெண்டே ரெண்டு கீவேர்ட்ஸ நீங்க போய் குடுத்தீங்கன்னா, அந்த அந்த ரெண்டு வார்த்தைய வச்சு இவங்க ஒரு கட்டுரையே வந்து எழுதுவாங்க. பயங்கரமா கவிதைலாம் வந்து எழுதி போடுவாங்க. இப்போ இப்ப செப்டம்பர் ஃபோர்த் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, நெறைய கூத்துகள் நடக்கும். இதே மாரி. நெறையா வந்து ரைட் அப்ஸ் நடக்கும்.
ம்.
நெறையா இந்த மாரி வீடியோஸ்லாம் போட்டு பயங்கரமா பண்ண போறாங்க.
ஃபயர் விட போறாங்க.
ஆமா. ஆனா ஆமா. ஆ கரெக்ட்.
நமக்கு என்டர்டெயின்மென்ட்டா இருக்கும். <laughs> இந்த சின்ன பசங்கலாம் பார்த்தீங்கன்னா, அ அதுங்க என்ன பண்ண போகுதுன்னு நமக்கு தெரியும். ஆனாலும் நம்ம வந்து அந்த குழந்தைங்க பண்றத ரசிப்போம் இல்லையா?
<laughs> ஆ.
அந்த குழந்தைங்க பொ பொய் தான் சொல்லுது, நம்மள ஏமாத்துதுன்ட்டு நமக்கு தெரியும். இருந்தாலும் அந்த குழந்தைங்க பண்ற சேஷ்டைலாம் பார்த்துட்டு நம்ம சிரிச்சுட்டு இருப்போம், என்ஜாய் பண்ணுவோம்.
ம்.
அத மாரி தான் இருக்கு. இவங்க பண்றது ஃபேக்கு, இது ஒரு போலியான விஷயம்.
ஆமாமா.
அங்க இது மாரிலாம் நடக்கல அப்படின்றது நமக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இந்த ஊபிஸ்கள், இந்த திமுகல இருக்கக்கூடிய முக்கியமான நிர்வாகிகள் அவங்க பண்ணக்கூடிய இந்த விஷயத்தெல்லாம் பார்க்கும்போது, உண்மையிலேயே சிரிப்பா தான் ப்ரோ இருக்கு. <chuckles>
ஆமா பிரதர். இப்ப என் பையன் சொல்லுவான், "டாடி நான் வந்து சேருக்கு கீழ ஒளிஞ்சுக்கிறேன். நீங்க வந்து கண்டுபிடிங்க" அப்படிம்பான். அவன் எங்க ஒளிய போறான்றத அவனே சொல்ருவான் ஃபர்ஸ்ட்டே.
<laughs>
<laughs> இப்ப அந்த மாரி தான்.
புரியுது.
நம்மளும் வந்து தேடுற மாரி தேடுவோம் இல்லையா? அதேதான்.
ஆ.
நீ வந்து பொய்யா சொல்லிக்கிட்டு இரு. நீ சொல்ற பொய்யெல்லாம் நாங்க பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனா நாங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுவோம்.
<laughs>
நீங்க சொல்ற பொய்யெல்லாம் பார்த்து. அப்படித்தான் இருக்கு இப்போ.
அதேதான்.
ஆமா.
கரெக்ட். இறுதியா இறுதியா என்ன சொல்லி வரீங்க ப்ரோ? இறுதியா ஒரு பாயிண்ட் சொல்லுங்க.
Yes brother. மக் ஆமா.
இந்த விஷயத்த பத்தி.
இப்ப நம்ம மக்கள்கிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைப்பேன். என்ன அப்படின்னா, எப்பவுமே திமுக கிட்ட இருந்து ஒரு ஒரு பெருசா ஒரு கிளைம் வருதுன்னா, உடனே போய் ஃபேக்ட் செக் பண்ணுங்க. இப்ப நம்ம இப்ப நம்ம சிஎம் வந்து இப்ப ஜெர்மனி போறாரு, அவர் இங்கிலாந்து போறாரு. அவர் நெறைய இன்வெஸ்ட்மென்ட்ட வந்து ஈர்த்து அவர் நெறைய இன்வெஸ்ட்மென்ட்ட ஈர்த்து இங்க கொண்டு வருவேன் அப்படின்ற மாரி இவங்க சொன்னாங்கன்னா, உடனே போய் ஃபேக்ட் செக் பண்ணுங்க. ஏன்னா, இப்ப நம்ம ஃபேக்ட் செக் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப முக்கியம். இப்ப நம்ம தேடி படிக்கணும். நம்ம வந்து அவங்க சொல்ற செய்திக்கு பின்னால என்ன இருக்கு? அவ் அதே மாரி அதே மாரி இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில விஷயங்கள வந்து ஒமிட் பண்ணுவாங்க. ஒரு சில விஷயத்த வந்து ஊதுவாங்க. அது எது ஒமிஷன், எது இவங்க வந்து மிகைப்படுத்தி பேசுறாங்கன்றத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா, திராவிடம், ஈவேரா அப்படின்றதெல்லாம் வெறும் பலூன் தான். அந்த அந்த காத்த ஊதுறதுக்கு ஆள் இல்லன்னா, அது அப்படியே தன்னால காணாம போயிரும். அப்ப மக்களாகிய நம்ம ஒவ்வொரு செய்தியும் உள்வாங்கி, அந்த செய்தியினுடைய பின்புலம் என்ன? இவங்க சொல்ற செய்திய வந்து நம்ம நம்பலாமான்ற மாரி நீங்க ஃபேக்ட் செக் பண்ணி, நீங்க தேடி பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். ஏன்னா, இவங்களுடைய ட்ராக் ரெக்கார்ட் பார்த்தீங்கன்னா, எப்பவுமே இவங்க வந்து உண்மைய பேசுனது கிடையாது. உண்மைய வந்து ஒமிட் பண்ருவாங்க. இல்லன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் லேயர்லாம் ஆட் பண்ணி எக்ஸ்ட்ரா பேசுவாங்க. இல்லன்னா அப்பட்டமா பொய் சொல்லுவாங்க. இந்த மூணு விஷயம் பண்ணுவாங்க இவங்க. அப்பட்டமா பொய் சொன்னா உடனே மாட்டிப்பாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி அ நம்ம UNESCO மன்றம் அப்படின்னு சொல்லி மன்றத்த ஃபார்ம் பண்ற மாரி, இங்க வந்து அங்க போய் ஒரு ஃபோட்டோவ வச்சு மாலைய போட்டு ஆக்ஸ்போர்டே வந்து இவருடைய ஃபோட்டோவ வந்து க எடுத்துக்கிட்டாங்க. இவர் ஃபோட்டோவ வந்து கேட்டு அங்க மாட்டிக்கிட்டாங்கன்ற மாரி இவங்க பேசுவாங்க. அப்போ நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை என்னன்னா, ஃபேக்ட் செக். எப்பவுமே திமுக ஒரு விஷயம், அதுவும் இப்போ வந்து எலக்ஷன் டைம், அதுவும் இப்போ எலக்ஷன் டைம் நெருங்க நெருங்க இன்னும் அவங்களுடைய அந்த அந்த மொத்த ஈகோ சிஸ்டமும் ரொம்ப அக்ரெசிவா வேல பார்ப்பாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம இன்னும் அலர்ட்டா இருக்கணும். இன்னும் விழிப்போட இருந்தோம்னா, இவங்களுடைய பொய் எல்லாத்தையும் நம்ம அப்படியே அம்பலப்படுத்தி போட்டுறலாம்.
Correct, correct.
யா.
மக்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேரம் இருக்காது. ஏன்னா அவங்களே ஆயிரத்தி எட்டு பிரச்சனையில ஓடிட்டே இருப்பாங்க.
ம்.
அடுத்த லெவலுக்கு போகணும்னு சொல்லிட்டு ஓடிட்டே இருப்பாங்க. நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஆட்கள் தான் பாத்தீங்கன்னா இது மாதிரியான விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணணும்.
கரெக்ட்.
அப்பதான் மக்கள் வந்து பாத்தீங்கன்னா பிரிச்சு பார்ப்பாங்க.
ம்.
ஓகே, இவங்க இது மாதிரி சொல்லியிருக்காங்க, சரி இவங்க என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம் சொல்லிட்டு நம்மள வந்து பார்ப்பாங்க.
உண்ம.
ஸோ முடிஞ்ச அளவு நாம இது மாதிரி திமுக பண்ணக்கூடிய இது மாதிரியான விஷயங்கள், முக்கியமா இந்த போலியான விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம அடிக்கடி டீபங்க் பண்ணிட்டே இருப்போம்.
ம். கண்டிப்பா.
உங்களுடைய டைமுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி ப்ரோ. ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி brother. Thank you.
Jai Hind.
Thank you, thank you.